எல்லாருக்கும் வணக்கங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Jothi's Kitchen இல் நம்ம பார்க்க போகிற ரெசிபி முள்ளங்கி மசால் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், இது வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி, இதெல்லாம் வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். அது கூட பூண்டு ஒரு 4 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன இஞ்சி துண்டு சின்னது, சோம்பு கொஞ்சம், இது கசகசா, தேங்காய் கொஞ்சம், இதெல்லாமே வந்து வதக்கி அரைச்சிட்டு வந்துடலாம். தாளிக்கும் போது 2 பட்டை சின்னது, 2 கிராம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். மசால் குழம்பு சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். முள்ளங்கி மசால் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருளை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அது கூட மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். முள்ளங்கி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வணக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 300 கிராம் வரும், 1/4 கிலோ கொஞ்சம் அதிகம். இனி நம்ம தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சுக்கலாங்க. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சி வந்துருச்சுங்க. இனி வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, 2 பட்டை, 2 கிராம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு போட்டாச்சு. மசாலா போட்டுக்கலாம். வணக்கி வச்சுருக்கிற முள்ளங்கி சேர்த்துக்கலாங்க. முள்ளங்கி சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. முள்ளங்கியில் சாம்பார் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், சட்னி செய்யலாம். சட்னி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க தோசை இட்லிக்கெல்லாம். அதே மாதிரி இப்படி மசால் குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் ஒரு டிஃப்ரென்ஸாக நல்லாயிருக்கு. குழம்பு வந்து மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வந்தோடனே இறக்கிடலாம்.
மூடி வச்சிடலாம். முள்ளங்கி மசால் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் பார்த்துடலாம். முள்ளங்கி குழம்பு வந்து சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாம். டேஸ்ட் பார்த்துடலாம். நல்லா இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.